நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். ஐஸ்வர்ய சோம தீக்ஷா செயல்பாட்டின் போது நிகழ்ந்த மிகவும் அசாதாரணமான அற்புதத்திற்கு மகாராஷ்டிர மாநிலத்தின் சதாரா பக்தர்களாகிய நாங்கள் சாட்சியாக இருந்தோம். செயல்முறை முடிந்ததும் சாதம், பருப்பு மற்றும் காய்கறிகள் கொண்ட மதிய உணவு மற்றும் இனிப்பு வழங்கப்படும் என்று முடிவு செய்யப்பட்டது. சுமார் 250 பேர் செயல்பாட்டில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. சமையல்காரர் 225 பேருக்கு சமைத்தார். ஏனெனில் 275 பேருக்கு இவ்வளவு உணவு போதுமானதாக இருக்கும். ஆனால் செயல்முறை தொடங்கியதும் மக்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தனர். இறுதி எண்ணிக்கையாக கிட்டத்தட்ட 400 பங்கேற்பாளர்கள் இருந்தனர். சமையல்காரர் உணவு போதுமானதாக இல்லை என்று எங்களுக்கு தெரிவிக்கவில்லை. ஆனால் முதல் பந்தி மதிய உணவு உண்ட பின்னர் அருகிலுள்ள உணவகத்தில் கூடுதல் அரிசி மற்றும் பருப்பு வாங்க முடிவு செய்தார். செயல்முறைக்கு பிறகு நாங்கள் உணவை ஒரு தட்டில் பிரசாதமாக ஸ்ரீ பரம்ஜோதிக்கு அருகில் வைத்தோம். சேவை தொடங்கும் முன் ஸ்ரீ பரம்ஜோதியால் ஆசீர்வதிக்கப்பட்ட உணவு தயாரிக்கப்பட்ட உணவு பாத்திரங்களில் கலக்கப்பட்டது. முழு சபையில் இருந்த மக்களும் ஒரே நேரத்தில் மதிய உணவிற்கு அமர்ந்தனர். உணவு வாங்கும் திட்டத்தை செயல்படுத்த சமையல்காரர் தனது காரை ஸ்டார்ட் செய்ய முயன்றார். ஆனால் அதற்கு முன்னால் மற்றொரு பெரிய வாகனம் நிறுத்தப்பட்டதால் காரை அவரால் வெளியே எடுக்க முடியவில்லை. காரை நிறுத்தியிருந்த இடத்தை விட்டு வெளியே வந்து சரியான நேரத்தில் அருகில் உள்ள எந்த உணவகத்தையும் சென்றடைய வழியில்லை. அதே நேரத்தில் உணவு பரிமாறப்பட்டு 370க்கு மேலான மக்கள் திருப்திகரமாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் 370க்கும் மேலான மக்களுக்கு சாதம், பருப்பு மற்றும் இனிப்பும் பரிமாறினோம். இருந்தாலும் உணவு தீரவில்லை. இவர்கள் அனைவருக்கும் உணவளித்தவுடன் சாதமும் பருப்பும் தீர்ந்தன. ஸ்வீட் மட்டும் அங்கேயே இருந்தது. அப்போதுதான் சேவையில் மும்முரமாக இருந்த மேலும் 15 சேவகர்கள் தாங்கள் சாப்பிடவில்லை என்று குறிப்பிட்டனர். மதிய உணவு சாப்பிட வந்து அமர்ந்தனர். இங்கே மீண்டும் இறைவனின் கருணையால் நிகழ்ந்த அற்புதத்தை கண்டோம். சில நிமிடங்களுக்கு முன்பு காலியாக இருந்த பாத்திரங்களில் இப்போது இந்த சேவகர்களுக்கு போதுமான உணவு இருந்தது. அந்த 15 சேவகர்களும் நன்றாக சாப்பிட்டனர். பானைகளில் சிறிது இனிப்பு மட்டும் மீதம் இருந்தது. நாங்கள் அதை எங்களுக்குள் பகிர்ந்து கொண்டோம். நாங்கள் அனைவரும் நன்றியில் ஆழ்ந்தோம். சமையற்காரரும் அவருடைய ஆட்களும் பெரிதும் ஆச்சரியப்பட்டனர். இது போன்ற ஒரு நிகழ்வை தான் பார்த்ததில்லை என்று சமையற்காரர் குறிப்பிட்டார்.
225 பேருக்கு சமைத்த உணவு கிட்டத்தட்ட 390 பேருக்கு போதுமானதாக இருந்தது. மேலும் அவர் பரிமாறும்போது தேவைக்கு ஏற்ப உணவு அதிகரித்து வருவதை காண முடிந்தது. இது ஒரு பிரம்மாண்டமான அற்புதம் என்று அவர் குறிப்பிட்டார். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எல்லையற்ற நன்றிகள். என்றென்றும் அவர்களுடைய தெய்வீக கமல பொற்பாதங்களில் சரணடைவோம்.